அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப நாளாச்சு நான் உங்களுக்கு வீடியோ போட்டு. நிறைய நண்பர்கள் கூட கேட்டிருந்தீங்க, ரொம்ப thanks. என்னோட வேற ஒன்றும் இல்லை, என் சன்னு சாம் வந்து அவனுடைய எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்டர்னல் ரிவிஷன் எல்லாம் நடந்ததுனால ப்ராக்டிக்கல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கே ஒரு 10 டேஸ் ஆயிடுச்சு. சாரி, கோச்சுக்காதீங்க. இன்னிலேருந்து மறுபடியும் அஸ் யூஸ்வல் வீடியோ போட்டுருவோம். ஓகே.
ஸ்டார்ட்.
நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறது வந்து பாருங்கள், ஒரு அருமையான படம். அதாவது ரொம்ப கேஷுவலான படம். எப்படின்னா, ஸ்டாப்.
ஸ்டார்ட்.
ரெண்டு பாடி பில்டர் நான் சொன்னேன். ரெண்டு பாடி பில்டர் நீங்கள் சாதாரணமாக சொல்லிட முடியாது. எப்படின்னா ரெண்டு பேருமே வந்து world level champions. World level சாம்பியன்ஸ்னால் கூட மிஸ்டர் ஒலிம்பியா வின்னர். மிஸ்டர் ஒலிம்பியாவில் கலந்துக்கிறதே பெரிய விஷயம். அதில் வின்னர். அதில் இந்த Jay Cutler வந்து ஒயிட்டு, டெக்ஸ்டர் ஜாக்சன் வந்து பிளாக்கு. இந்த ஒயிட்டும் பிளாக்கும் எவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க பாருங்க, அது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, இந்த ரோனி கோல்மன் வந்து 97லேருந்து 2005 வரைக்கும் தொடர்ந்து 8 இயர்ஸ் வாங்கினார், மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினார். அப்போ அவர் 10 தடவை வாங்கிடுவார், 10 டைம்ஸ் வாங்கிடுவார். ரோனி கோல்மனை அடிக்க முடியாதான்னு எல்லாரும் பயந்துக்கிட்டு இருந்தப்ப ரோனி கோல்மனை சேலஞ்சு பண்ணி ஜெயிச்சவர் டெக்ஸ்டர் ஜாக்சன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருப்பார். இந்த படத்தில் வந்து ரொம்ப சாஃப்டாக தெரிகிறாரு. லெக்கெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். 5 அடி 9 அங்குலம், 130 கிலோங்க. 130 கிலோன்னா சும்மா இல்லை. ரோனி கோல்மனுக்கு ஈக்குவலாக வந்துட்டாரு. வந்துட்டாரு. 1973ல் பிறந்தது. 4 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினவர். ரொம்ப அழகான ஆணழகன். அதாவது ஆணழகன்லாம் சில பேர் ரொம்ப ரக்குடாக இருப்பாங்க. இன்னைக்கு வர ஆணழகன்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரொம்ப மொரடாக இருக்காங்க, ரொம்ப அன்பிளசண்ட்டாக இருக்காங்க, முரட்டுத்தனமாக இருக்காங்க. ஆனால் இவங்க Jay Cutler ரொம்ப அருமையான பாடி பில்டரு. அவர் பக்கத்தில் நிற்கிற பாடி பில்டர் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டர் ஜாக்சன். டெக்ஸ்டர் ஜாக்சன் என்னென்னா 40 வயசை நெருங்கும் போது தான் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினார். பாருங்க, அவர் 1969ல் பிறந்தவர். 2008ல் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கியிருக்காரு பாருங்க. அப்போ 39 வயசுல வாங்கியிருக்காரு. பிளேடுன்னு சொல்றாங்க அவர். அவ்வளோ ஷார்ப்பாக இருப்பார். பிளேடுன்னா என்ன, கையை வச்சா கட் பண்ணிடும், அறுத்துரும், அவ்வளோ ஷார்ட்டு. ஜே கட்லரை விட ஒரு 4 வயசு வந்து மூத்தவர் இவர். ஆனால் பின்னாடி வந்து ஒலிம்பியாவில் வின் பண்ணுறாரு. ரெண்டாவது மாஸ்டர்ஸ் ஒலிம்பியாலையும் வின் பண்ணுறாரு. ரொம்ப ரேர். நீங்கள் வந்து 40 வயசுக்கு மேலே உடம்பு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் நிறைய பேரை பாருங்கள், மாஸ்டர்ஸ் உங்கள் ஊரில் Mister Tamil Nadu, Mister India, Masters district போட்டியெல்லாம் நடக்கும். 40 வயசுக்கு மேலே வர்றவங்களை பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்க முடியாது, ஃபார்ம் போயிடும். ஆனால் மெயின்டைன் பண்ணுறாங்க, ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணாங்க. ரெண்டு வெவ்வேறு விதமான உடலமைப்பை கொண்ட ஆணழகர்கள். எனக்கு இந்த படம் கிடைச்சிருந்துச்சு. பாருங்கள், நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். நீங்களும் ரசித்து பாருங்கள். எவ்வளோ அருமையான beautiful body builders, Olympians. Olympians அதான் அச்சீவர்ஸ், அதுதான் ரொம்ப முக்கியம். Thank you.